போடலை, கோச்சிக்காதனே, எல்லாரும் தலைவர்லாம் சொல்கிறாரு, எல்லாரும் ஓட்டு போட்டோம்னு நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்க தானே, நான் இல்லைன்னு சொல்லலைண்ணே. ஆனாலும் எனக்கு அது முடியலண்ணே. நான் இருபத்தி ஆறில் முதல் ஓட்டு என் ஓட்டு வந்து தலைவர் தளபதிக்காக தாங்க இருக்கணும் அப்படின்னு நான் போடுவேன்றது தான் நம்மளுடைய இளைஞர்கள் இப்போ இருந்து கொண்டு இருக்கிறார்கள். கடந்த வாரம் நான் காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு போனேன். போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு முன்னாடி ஒரு பஸ்ஸு போகுது. பஸ்ஸு போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் ஏழு வயசு எட்டு வயசு குழந்தைங்க தான் இருக்கும். கொடியில் காரை பார்த்த உடனே எல்லாம் தலையை நட்டுக்குன்னு தளபதி தளபதின்னு சத்தம் போட்டுச்சு. எனக்கு பயம், எல்லாம் வந்து தலையை வெளியில் இதுவாக்குதுன்னு எல்லாரும் நீங்கள் கா பஸ்ஸு உள்ளார இது பண்ணுங்கன்னு சொல்லி நான் காரை ஓரமாக நிறுத்திட்டேன். ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு அந்த குழந்தைங்களுக்கு கூட அந்த உணர்வு இருக்குது. நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை, ஒரு ஒரு பத்து வயசு பையன் வந்தான். நானும் ஓட்டு போடலாமா அப்படின்னு கேட்குறான். இல்லைப்பா, உனக்கு இன்னும் எட்டு வருஷம், என்ன வயசு பண்ண பத்தாவது அப்படின்னா, இன்னும் நீ எட்டு வயசு ஆன பிறகு பதினெட்டு வயசு ஆன பிறகு போடலான்னு. ஏன் நான் போட்டால் ஏற்றுக்க மாட்டீங்களா அப்படின்னா, இல்லைடா அப்படின்னு அவங்க அப்பாவும் அவங்க ஆயாவும் சொல்கிறாங்க. இல்லை இல்லை உனக்கு பதினெட்டு வயசு ஆகணும்னு, அதுக்கு போடுறதுக்கு என்ன வழி அப்படின்னு என்னை கேட்டான். இல்லை இல்லை நான் சொல்கிறேன், எட்டு வயசு பதினெட்டு வயசு ஆகணும், இன்னும் எட்டு வருஷம் இருக்குது உனக்கு, கவலையே படாத, நீ போட்டுடலாம் அப்படின்னு. ஏன்னா அந்த அளவுக்கு தளபதினா உங்களுக்கு அந்த ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையை கண்டிப்பாக பூர்த்தி செய்கிற ஒரு தலைவராக நம்ம தலைவர் தளபதி இருப்பார். ஏன்னா எல்லாருமே சொல்லுவாங்க, தாய்மார்கள் வயிற்றுல குழந்தைங்க இருக்கும்போது தளபதியோடைய பாட்டு சத்தத்தை கேட்டாலே குழந்தை வந்து எட்டி உதைக்கும், அதான் அந்த இது உணர்வோட அந்த அசைவெல்லாம் இருக்கும் அப்படின்னு தாய்மார்கள், ஒரு தாய்மார்கள் வந்து கேரளாவில் பார்த்தீங்கன்னா பேட்டியெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் வந்து உண்மை. நமக்கு வந்து கடவுள் தளபதியை கொடுத்துருக்கிறாரு, நமக்கு அவருக்கு கொடுத்துருக்கிறாரு. இந்த மாதிரியான ஒரு உறவு நமக்கு வேற எங்கேயும் கிடைக்காது. இதுதான் தளபதியோடைய குடும்பம். இந்த குடும்பத்தின் இருக்கிறவங்க எல்லாருமே நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லவங்க, உழைக்கக்கூடியவர்கள், எல்லாருக்கும் உதவி செய்யணுன்ற ஒரு எண்ணம் இருக்க ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம் என்பது இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நம்ம பட்டினி தினம், உலக பட்டினி தினம் சொன்ன உடனேயே ஒரு மெசேஜ் தமிழ் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அறிவுறுத்தலின்படி நாளை உலக பட்டினி தினம், எல்லோரும் நீங்கள் அன்னதானம் வழங்க வேண்டும் என்று சொன்ன உடனேயே ரெண்டு லட்சம் பேர் மூணு லட்சம் பேருக்கு அன்னதானம் வழங்குகிற ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம்.
நம்ம ஆளுங்கிட்ட காசு இருக்குது இல்லைங்க, சொல்லியாச்சு, தலைமையில் சொல்லிட்டாங்க, தலைவர் சொல்லிட்டாரு போடணும்னுட்டுன்னு. அதுதான் தளபதி கேட்பார், இவங்க இப்படிலாம் செலவு பண்ணுறாங்களா, கடனை வாங்கிட போகிறாங்க, ஜாக்கிரதை அப்படின்னுட்டுன்னு. நம்ம நிர்வாகிகள்லாம் நீங்கள் தளபதி விலையில்லா விருந்தகம் பல்வேறு மாவட்டங்களில் தளபதி விலையில்லா விருந்தகம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தினந்தோறும் நூற்றி ஐம்பது பேர் இரநூறு பேர் சாப்பாட்டு சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார்கள். தஞ்சாவூரில் நீங்கள் மத்தியானம் பார்த்தீங்கன்னா அரசாங்க ஆஸ்பத்திரியிலே நம்ம சாப்பாடு ஒரு ஐநூறு பேருக்கு தினந்தோறும் கொடுத்துன்னு இருக்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக குருதியகம், ஒரு நாளைக்கு எழுபத்தஞ்சு பேருக்கு ரத்த தானம் வழங்குகிற ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம். அதற்கு அடுத்தபடியாக விழியகம், கண்தானம் வழங்குறது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒரு தோழர், மதுரை மாவட்டத்தில் ஒரு தோழர், ஒரு போன மாதம் கூட நம்மளுடைய தோழர் நம்ம மதுரை மாவட்டத்தில் கண்தானம் அவங்க வீட்டில் வந்து தோழர் வந்து ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டார், அவரு கொடுத்தாங்க. கண்தானம் வழங்குகிற ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம். அதற்கு அடுத்தபடியாக தபல தளபதி விலையில்லா ரொட்டி முட்டைப்பால் திட்டம், அதை மிக சிறப்பாக ஒவ்வொரு தோழர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் எழுபத்தஞ்சு சதவீதம் அது மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தளபதி பயிலகம் பத்தாயிரம் மாணவர்கள் தினந்தோறும் சாயங்கால நேரத்தில் படிப்பு சொல்லி கொடுக்கிற ஒரு பயிலகம் தளபதியுடைய பயிலகம் என்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அதற்கு அடுத்தபடியாக நூலகம், தளபதி நூலகம், தளபதி சட்ட ஆலோசனை மையம், இதையெல்லாம் தாண்டி தளபதி விலையில்லா வீடு கட்டும் திட்டத்தின் மூலம் இதுவரை பல்லு பதினஞ்சு பேர்கிட்ட வீடு கட்டி கொடுத்துருக்கிற ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம். எல்லாம் சொந்த பணத்துலங்க, யார்கிட்டையும் வாங்கிலாம் செய்யலை. ஒவ்வொரு தோழனும் ஒவ்வொரு தொண்டனும் ரொட்டி முட்டை பால் கொடுக்குறாரு, பயிலகம் நடத்துகிறாரு, விலையெல்லாம் விருந்தகம் பண்ணுறாருன்னா அவங்கவுங்க சொந்த பணத்தில் செய்கிற ஒரே ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம் என்பது இந்த நேரத்தில் தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே யாரும் எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். நமக்கு எல்லாம் ஒரே தலைவன், நம்ம தலைவர் தளபதி மட்டும்தான். தளபதி யாரை சொல்கிறார்களோ அவரை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு மிக மிக விரைவில் அனைவருக்கும் பதவிகள் உழைத்தவர்களுக்கு கொடுக்கப்படும் என்பதை தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
உழைக்காதவர்களுக்கு யாருக்காவது பதவிகள் கொடுக்கப்பட்டால் நீங்கள் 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 அதை நீ எங்கிட்ட சுட்டி காட்டலாம். அப்படி இருந்தால் அது மாற்றிக்கொள்ளப்படும் என்பதையும் தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால நீங்க எதுவும் பத்தி நீங்க கவலைப்பட வேணாம். உங்களுடைய உழைச்சது என்ன உங்க மனசுக்கு தெரியும். நான் இப்படிலாம் உழைச்சிருக்கிறேன், இப்படியெல்லாம் போயிருக்கிறேன் அப்படின்றது. அதே மாதிரி புதிதாக வந்தவர்களுக்கும் நாம் மரியாதை கொடுக்க வேண்டும். அவர்களோட நம்மளும் அவங்களோட ஒற்றுமையாக இருந்து அவங்களும் நம்மளோட இணைந்து செயல்பட வேண்டும். நமக்கு ஒவ்வொரு ஓட்டும் அவ்வளோ முக்கியங்க. நமக்கு எவ்வளோ ஓட்டு வேணாம், அவ்வளோ ஓட்டு இவங்க தேவையில்லைன்றதெல்லாம் நீங்கள் யாரும் தயவுசெய்து சொல்லாதீங்க. எல்லாமே தலைவர் தளபதிக்காகத்தான். ஒரு ஓட்டாக இருந்தாலும் சரி, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் நீங்கள் மக்களோட மக்களாக இருந்து மக்களுக்கு என்ன தேவைகள் என்று அறிந்து அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டியது தான் நம்மளுடைய கடமை. அது தமிழக வெற்றி கழகத்தை நம்ம கட்சியை நம்ம வளர்க்கணும். உறுப்பினர் சேர்க்கையெல்லாம் நம்ம வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஆப்லேயே எல்லாம் சரியாயிடுது. இன்னும் ரெண்டு நாளில் சரியான பிறகு உறுப்பினரை சேர்க்கை முகாமெல்லாம் நடத்தி நம்ம இன்னும் நிறைய அளவில் உறுப்பினரெல்லாம் சேர்க்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கட்சி கொள்கை என்ன நம்மன்றது எல்லாத்தையும் மக்களுக்கு நம்ம போய் தெருமுனை பிரச்சாரம் மாதிரி வீடு வீடாக ஞாயிற்றுக்கிழமை இருக்கும்போது நம்மளுடைய கட்சி என்ன செய்ய போகுது, நம்மளுடைய கொள்கை என்னன்றதெல்லாம் நீங்கள் சொல்லணும். விரைவில் அந்த கொள்கை பொதுக்கூட்டம்லாம் உங்கள் மாவட்டத்தில் நடைபெற இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் சந்தோஷத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே நீங்கள் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம், நம்ம தலைவர் தளபதி என்ன சொல்கிறாரோ அது பாடி அதுபடி நம்ம செயல்பட வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அவர் சொன்னார் இவர் சொன்னார் அது இதுன்றெல்லாம் நீங்கள் யாரும் எதுவும் போட்டு மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. உடனே அதை ரெக்கார்ட் பண்ணுறது, அந்த வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறது, போகிறது வர்றது இதெல்லாம் வச்சுக்காதீங்க. சில பேருடைய வாழ்க்கையே ஃபேஸ்புக்கிலே போயிடுதுங்க. அதெல்லாம் விட்டுடுங்க. நீங்கள் வெறும் பார்க்க வேண்டியது தலைவர் தளபதி மட்டும்தான். அவரை பார்த்தா நமக்கு போதும், புரியுதுங்களா? நமக்கு தானாக இப்போ இன்னைக்கு இருக்கிற நம்ம நான்லாம் இருக்கிறேன் அப்படின்னா பத்து பேருக்கு தெரிகிறேன், காரில் போகிறேன், பஸ்ஸுலேருந்து இறங்கி வந்து செல்ஃபி எடுக்கிறாங்கன்னா ஏன் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது அதெல்லாம் செய்ய வேண்டியது தானே? யாராவது என்ன ஏதுன்னு கேட்டாங்களா? தலைவன் தளபதி கிட்ட வந்த பிறகு தானே இதெல்லாம் நடக்குது. இதுக்கெல்லாம் காரணம் யார்? தளபதி. அந்த தளபதிக்கோசம் நம்ம உழைக்கணும். அந்த உழைப்புக்கு உண்டான மரியாதை, அதுக்கு உண்டான பதவிகள் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கப்படும். ஆகவே நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. கோஷம் போட்டு அந்த பேரை சொன்னால் அது ஐயோ கொடுத்துருவாங்களே போவாங்களான்னு நினைக்காதீங்க. யார் யார் உண்மையாக உழைத்தார்களோ, யார் உண்மையாக உழைத்து கொண்டிருக்கிறார்களோ, இதோ இப்பதானே சொன்னேன், உடனே அதுக்குன்னு ஒரு கும்பல், ஆ, இந்த மாதிரி அதுக்குன்னு ஒரு பத்து பேர் இருப்பாங்க பிறகு. நீ சொல்லணும், நீ சொல்லணும், வரணும், என் பேரை சொன்னா வாழ்க வாழ்கன்னு சொல்லணும்னுட்டு. இந்த வாழ்க இது இதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நம்ம தளபதின்னு மட்டும் சொல்லுங்க, அது போதும். தளபதி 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 தளபதி, இதுதான் நம்மளுடைய மந்திரம். இதுதான். நான் எல்லாம் சில மீட்டிங் எல்லாம் போவேன், அப்படியே பேசுவோம், அப்படியே ஸ்லோவா இருக்கும். தளபதின்னு அந்த ஒரு வார்த்தையை எடுத்தா தான் அது கைத்தட்டல் எல்லாமே கிடைக்கும். ஏன்னா அதுதான் நம்மளுடைய பவர் எல்லாமே. அது தளபதி தான். தளபதி தாண்டி வேற எதுவும் இல்லை. இவ்வளோ பேர் வந்திருக்கிறீங்கன்னா யாருக்கோசம் வந்துக்கிறீங்க? தளபதிக்கோசரம் தான். அதனால எதை பற்றியும் யாரும் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். எனக்கு இன்னொரு மீட்டிங் முக்கியமான வேலை இருக்குது. இந்த மாதிரி யாரெல்லாம் நீங்க வருவீங்கன்னா எனக்கு தெரியாது. நான் உதயாவை வந்து இது மாதிரி வெள்ளிக்கிழமை பார்க்கணுன்னாரு, சரின்னு சொன்னேன். இருந்தாலும் நீங்க அமைதி காத்து நீங்க நல்ல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நீங்க இங்க தளபதியுடைய அலுவலகத்துக்கு வந்ததுக்கு. ஆகவே உங்கள் அனைவருக்கும் தளபதி சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் மின்னும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வண எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.